Welcome to Athiyan Institute. SGT exam, அதாவது 1 to 5th standard teachers. So இவங்களை தான் SGT, அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் சொல்லுவோம், SGT short ஃபார்மில், சரிங்களா? ஸோ இவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் போன இயரில் 2024 பிப்ரவரி 9ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. 1768 போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. எக்ஸாம் ஜூலை 21ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடந்துருச்சு, சரிங்களா? ஓகே, ஸோ இந்த எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே இந்த போஸ்டிங்லேருந்து ஒரு 1000 போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது மொத்தம் 2768 போஸ்டிங்காக மாற்றி, ஸோ அதுக்கு தான் எக்ஸாம் நடந்துருந்துச்சு, சரிங்களா? ரைட். இதுக்கான ரிசல்ட் கொடுத்து இப்போ சிவி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் நிறைய பேருக்கான டவுட்ஸ் என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப கேட்குறீங்க, திரும்பவும் ஒரு சிவி லிஸ்ட் செகண்ட் லிஸ்ட்டு வருமா சார், எங்களோட நேம் இல்லை, செகண்ட் லிஸ்ட்டு வருமா சார், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா சார், ஏன்னா எங்களுக்கு கஷ்டப்பட்டு எழுதியிருக்கோம், வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க, நோட்டீஸ்லாம் போய் கொடுத்துருக்காங்க, அதனால் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க, இன்க்ரீஸ் ஆகுமா சார் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறீங்க. இன்னும் சில பேர் அட்வான்ஸ்டாக போய் அடுத்த SGT எப்போ சார் நடக்கும், எக்ஸாம் நடக்கிற அந்த மந்த் என்ன சார் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்குறீங்க, ரைட்? ஸோ அதே மாதிரி இப்போ செலக்ட் ஆனவங்க அடுத்தடுத்து என்ன பண்ணணும், ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி சிவி லெவலுக்கு போன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நம்ம டீச்சர்ஸ்லேயே நிறைய பேர் போயிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க அனுபவித்த ஸ்ட்ரகிள் அப்படி. ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்காதுன்னு சொன்னாங்க, எக்ஸாம் கேன்சல் ஆயிரும், படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எக்ஸாம் போராட்டம் நடக்குது, எக்ஸாம் கேன்சல் ஆயிரும்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாமல் ஒரு திட மனநிலையோட படிப்போம், எக்ஸாம் கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் சொல்லியிருக்கு, படிப்போம், வருது வரல எழுதுவோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சே எழுதுனவங்களா இருக்காங்க. நாங்கள் படிக்கிறோம் சார், ஏன்னா நம்ம அவங்கள மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தோம், படிங்க, எக்ஸாம் கண்டிப்பாக எக்ஸாம் வச்சு தான் நடக்கும்னு நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை கேட்டு கரெக்டாக திரும்ப படித்து, ஏன்னா அவ்வளோ டைவெர்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ நடந்துச்சு, அவ்வளோ ப்ராப்ளம் நடந்துச்சு, போராட்டம் நடந்துச்சு. ஸோ அதையும் தாண்டி படித்து நல்ல கட் ஆஃபில் நல்ல மார்க்கெலாம் எடுத்தவங்க இருக்கீங்க, சூப்பர், வாழ்த்துக்கள். உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட நீண்ட நாள் உழைப்பு. ஏன்னா 2022 நடந்துச்சு இந்த SGT exam. So இப்போ இதை மிஸ் பண்ணவங்களுமே இதை ரியலைஸ் பண்ணணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். 2022 அக்டோபர் மந்தில் டெட் எக்ஸாம் நடந்துச்சு.
ஸோ இந்த SGT exam நடந்ததை பார்த்தீங்கன்னா 2024 7வது மாதம், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட 2 வருஷம், அந்த 2 வருஷத்தை பயன்படுத்தி இருந்தால் அந்த சூழ்நிலை நிறைய பேருக்கு வந்திருக்காது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எப்பயுமே ஒரு நம்பிக்கை வைக்கணும், சரிங்களா? ஏன்னா என்னை அடுத்த லெவல்லையும் நீங்கள் இந்த தவறை பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் வரட்டும் பார்த்துக்கலான்னு இருந்த ஆட்கள் தான் 0.5ல் கூட இப்போ போயிருக்கு, சரிங்களா? ஸோ ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப வருத்தப்படுறீங்க, எங்களால் ஃபீல் பண்ண முடியுது. நம்ம டீச்சர்ஸ்லேயே நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப அழுதுட்டும் ஃபோன் பண்ணுறீங்க, கஷ்டப்பட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஸோ ரைட், உண்மைதான், என்ன பண்ணுறது? ஆனால் உங்களை விட உண்மையிலே படித்தவங்களுக்கு ஒரு மார்க் கூட கிடச்சிருச்சு, போஸ்டிங் கிடைக்க போகுது. பட் இருந்தாலும் எல்லாரோட ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, போஸ்டிங் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணால் நமக்கு நல்லா இருந்திருக்குமே சார். கிட்டத்தட்ட 10 வருஷமாக, ஏன்னா டீச்சர் டிபார்ட்மெண்ட்டில் 10 வருஷம் ஆச்சு போஸ்டிங் போட்டு கிட்டத்தட்ட. ஓகே, ஸோ இப்போ போட போகிறதுனால போஸ்டிங் அதிகமாக போட வேண்டியது சார், ஏன் போட மாட்றாங்க? அந்த மாதிரி கொஷின்ஸ் தான் இப்போ எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா? கரெக்ட், கண்டிப்பாக. ஏன்னா போஸ்டிங் அவ்வளோ இருக்குது, கண்டிப்பாக அவ்வளோ போஸ்டிங் இருக்குது. போடணும்னா இப்போ இருக்க எல்லாருக்குமே கூட போஸ்டிங் போடலாம். ஸோ ஏன்னா நிறைய பேர் டெட்டு பாஸ் பண்ணி இப்போ எஸ்ஜிடிலே நல்லா மார்க் எடுத்து அந்த 90 வரைக்கும் எடுத்தவங்களுக்குமே நிறைய பேர் போஸ்டிங் கொடுக்கணுன்றதான் நம்மளோட வேண்டுதலும், நம்மளுமே கோரிக்கை வைக்கிறோம், ப்ளீஸ் போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றத நம்மளோட எண்ணம். பட் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் இப்போ இருக்க சுச்சுவேஷன் நான் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஒவ்வொன்றையும் ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு காமிக்கிறேன், கம்பேர் பண்ணி பாருங்கள். நிறையா பேர் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும்னு ஹோப் கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்பி நிறைய பேர் ஏமாந்துட வேணாம், உட்கார வேணாம், அதவே நம்பி உட்காரவும் கூடாது. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ரைட், பார்ப்போம். நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பிளானர் பாருங்கள். 2023 கொடுத்த ஆனுவல் பிளானர், சரிங்களா? அது எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. அதில் போஸ்டிங் பார்த்தா 6553 போஸ்டிங் இருக்குது. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எஸ்ஜிடியில் போஸ்டிங் இருக்குங்க. இதுவே 2023ஓட போஸ்டிங். ஓகே, இப்போ 2 இயர்ஸ் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட மினிமம் 7000 போஸ்டிங் மேலே அவங்க கொடுத்ததுபடியே பார்த்தா 7000 போஸ்டிங் மேலே போஸ்டிங் இருக்க தான் செய்யுது. ஆனால் இப்போ 2768 போஸ்டிங் தான் போடுறாங்க. அப்போ நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ போஸ்டிங் இருக்கானா இருக்குது. ஆனால் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டால் 99%, 99% இந்த போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிறது வேற, பட் அடுத்து கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு லிஸ்ட்டு கொடுக்குறது வேறு. ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணாங்க. போஸ்டிங் இன்க்ரீஸ்னால் இப்போயும் இன்க்ரீஸ் பண்ணி சிவி லிஸ்ட்டு வரணும், ரைட்? பட் அடுத்து ஒரு லிஸ்ட்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டியை பற்றி நான் சொல்கிறேன். பிஜிடிஆர்பிலலாம் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேன், போஸ்டிங் இப்போ இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ 2768 பேர் இப்போ போக போகிறாங்க போஸ்டிங் அடுத்த லெவலில். எப்படி போவாங்க அப்படின்னா, இப்போ சிவி லிஸ்ட் வந்திருக்கு இல்லையா? ஸோ அடுத்து என்ன பண்ணுவோம்னா, சிவி லிஸ்ட்டுன்றது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதில் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, கூப்பிடுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கரெக்டாக தான் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கரெக்டாக தான் இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிளான ஆளாக எக்ஸாம் எழுதிக்கிங்களா, அதுக்கு நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணுறது மட்டும்தான். வெரிஃபிகேஷன் பண்ணி லிஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து ஆர்டர் படி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அந்த லிஸ்ட்டு படி என்ன நடக்கும்னா கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. ஓகே. ஸோ அந்த லிஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்லேயே உங்களுக்கு கன்ஃபார்மு அதில் போகும்போது கவுன்சிலிங் போவாங்க. ஸோ கவுன்சிலிங் போய் ஆர்டர் வைஸ் உங்களோட கிரேடை செலக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இப்போ அந்த கட் ஆஃபில் ஃபஸ்ட்டு இருக்கவங்க போவாங்க. ஸோ அவங்க போய் போஸ்டிங் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்கூல் ஒவ்வொரு ஸ்கூல் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்கூலை செலக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஸ்கூல் வைஸ் அது வந்து பிளாக் ஆகிக்கிட்டே வரும். அடுத்தடுத்து வரவங்க ரிமைனிங் இருக்கிறத வச்சு சூஸ் பண்ணுவாங்க. ஓகே. ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ரைட். இப்போ போஸ்டிங் வந்து இந்த இதுக்கு தான் இப்போ நடக்கும். இப்போ நடக்கக்கூடிய எல்லாமே இதுக்கு தான் நடக்கும். நான் சொன்னபடி 99% இப்போ பாசிபிலிட்டி இல்லை, உங்களுக்கே தெரியும் இல்லையா? ரைட். சரி சார், அடுத்து என்ன சார், வேறு என்ன சார் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கவனிங்க. ஓகே, கவனிங்க. இப்போ சிவி லிஸ்ட்டு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது என்ன ரேஷியோனா 1:1.25 ரேஷியோவில், ஒரு போஸ்டிங்க்கு 1.25 ரேஷியோவில் உங்களுக்கு இப்போ சிவி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னா 2768 போஸ்டிங்கை கனெக்ட் பண்ணி இப்போ ஒரு சிவி லிஸ்ட்டு கொடுத்துருக்கு. இந்த சிவி லிஸ்ட்டுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னா, இதில் என்ன பண்ணுவாங்க நான் சொல்லிட்டேன் இல்லையா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்த ரிசர்வேஷன்லாம் கரெக்டாக அந்தந்த ஆர்டரில் வரதெல்லாம் செக் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு படி என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. ஓகே. ஸோ கவுன்சிலிங் போகிறவங்க என்ன பண்ணுவீங்க, போஸ்டிங் செலக்ட் பண்ணுவீங்க. அதுலேயுமே கேஸ்ட் வைஸ். ஸோ அதெல்லாம் நான் அடுத்த வீடியோஸில் சொல்கிறேன், இப்போ கிளியராக புரியாது, அடுத்ததில் கிளியராக சொல்கிறேன். ஸோ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு படி அடுத்து கவுன்சிலிங் போவீங்க. கவுன்சிலிங் போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, போஸ்டிங் சூஸ் பண்ணுவாங்க. ஓகே. ஸோ இது வந்து இந்த 2768 போஸ்டிங் எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுங்களா? இந்த போஸ்டிங் அப்படியே போஸ்டிங் போயிடுவாங்க, எதுவுமே நடக்காது. ஒரு 6 மாத காலமோ 7 மாத காலமோ அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, திரும்பவும் ஒரு லிஸ்ட் இதிலிருந்து கிரியேட் பண்ணாதான் உண்டு. ஸோ அதுக்குமே 99% வாய்ப்பு இல்லை. இதுதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கோங்க, என்ன நடக்குமோ அதை தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதுவுமே எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த போஸ்டிங் போனதுக்கு அப்புறமா இன்னொரு போஸ்டிங் ஒரு 500 போஸ்டிங் 600 போஸ்டிங்கிறது தேவைப்பட்டால் இன்னொரு லிஸ்ட் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா, எக்ஸாம் நடத்த முடியாத சூழ்நிலை வருது, எமர்ஜென்சியாக இந்த போஸ்டிங் வேணும், நம்ம டிபார்ட்மெண்ட் ஒரு கோரிக்கை வச்சு கேட்குறாங்க அப்படின்னா பழையபடி இந்த இவங்க போக மிச்சம் இருக்கவங்கலேருந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்து வேணால் நடக்கலாமே தவிர போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகலை, இப்போதைக்கு இன்க்ரீஸ் ஆகாது. அப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னா அடுத்து எக்ஸாம் தான் நடக்கும். புரியுதுங்களா? ஏதோ வச்சு சொல்கிறேன் அப்படின்னா நான் தான் சொன்னேன் ஆதாரத்தோட காமிக்கிறேன்ட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க பாருங்கள். ஓகே, இந்த பிளானர் பாருங்கள், இது 2025 இந்த இயற்கான பிளானர். ஸோ இதில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி யார் இருக்கா அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட். ஸோ அவங்க கவுன்சிலிங் போய் இப்போ போஸ்டிங் ஆர்டர் வாங்க போகிறாங்க, போஸ்டிங் போக போகிறாங்க. அடுத்ததாக இப்போ அந்த sgt கவுன்சிலிங்லாம் முடிஞ்சு ஆர்டர் வாங்க போகிறீங்க, கரெக்டுங்களா? ஸோ அவங்களுக்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த பிளானரில் செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் 1605 போஸ்டிங், டிசம்பரில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களை எடுத்துக்கிறோமே, ஏன் இவங்களுக்கு இப்போ தானே இருக்குது, இப்போ தான் போஸ்டிங் போக போகிறாங்க, ஏன் இந்த லிஸ்ட்லேயும் இந்த 1205 போஸ்டிங்கை ஆட் பண்ணிடலாமே, ஏன் இவங்களுக்கு தனியாக எக்ஸாம் நடக்குது? ரைட். ஏன்னா டிலே 1 இயருக்கு அப்புறம் தான் இந்த போஸ்டிங்லாம் திரும்ப அடுத்த அகாடமிக் டிசம்பர்ன்றப்ப கவுன்சிலிங்காக முடிஞ்சு அடுத்த வருஷத்தில் போஸ்டிங்கில் தான் வருவாங்க. 2026இல் தான் போஸ்டிங் போவாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ இவ்வளோ போஸ்டிங்கை டிலே பண்ண முடியும், அந்த ஒரு ரீசன் தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ எஸ்ஜிடிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா 2768 போஸ்டிங் போயிடுவாங்களே, அந்த போஸ்டிங் போனதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் இயர் 2026இல், ஏன்னா இந்த இயர் பிளானரில் கிடையாது. ஸோ 2026இல் ஃபஸ்ட்டு 6 மந்த்து, முதல் 6 மாத காலத்துக்குள்ளே நடக்கக்கூடிய எக்ஸாமில் sgt 1. ஸோ நான் 6 மந்த் வர சொல்கிறேன், ஆனால் பிளானரில் ஃபஸ்ட்டு எக்ஸாமே என்னவா இருக்கணும், எஸ்ஜிடியாக தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ மார்ச் ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன், ஏன் எக்ஸாமே நடக்கிறதுக்கு ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன், ஏப்ரலில் எக்ஸாம் நடக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டி கூட இருக்குது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் நடக்கும். அடுத்து நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ நான் ஆதாரமாக காமிச்சிருக்கேன் இல்லையா, இதில் உங்களால் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் ஆல்ரெடி நிறையா பேர் குழப்பினதில் குழம்பி போய் நீங்கள் சரியாக படிக்காமல் எக்ஸாமே மிஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்ட் தானே? ஸோ அதனால தான் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4காரங்க எப்படி, குரூப் 4 டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 படிக்கிறவங்க எப்படி அந்த எக்ஸாம் எழுதி கட் ஆஃப் வரலைன்னா அடுத்து திரும்ப என்ன பண்ணுவாங்க, ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க. சார் என்ன சார் இப்போ தான் நாங்கள் மன உளைச்சல்லே இருக்கோம், பழையபடி படிங்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் கேட்க போகிற கொஷின் அதுதானே. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா திரும்ப யார் படிக்கணும் அப்படின்னா அந்த 85க்கு கீழே இருக்கவங்க, ஸோ 85க்கு கீழே மார்க் எடுத்தவங்க, அந்த 70 to 85 எடுத்தவங்க நீங்கள் அடுத்த எக்ஸாமில் போகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்குது, எலிஜிபிலிட்டி நீங்கள் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்து உட்காந்து படிச்சீங்கன்னா அடுத்த sgt எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. அதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த 95க்கு கீழே எடுத்து எங்களுக்கு வருமானம் செகண்ட் லிஸ்ட் உங்களோட விருப்பம். இந்த போஸ்டிங் போனதுக்கப்புறம் கூட நீங்கள் அது வர கூட வெயிட் பண்ணுங்கள். சில பேர் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த போஸ்டிங்லாம் இப்போ ஜூன் ஜூலையில் போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூட நீங்கள் ரியலைஸ் பண்ணி சரி ரைட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த எக்ஸாமுக்கு படிப்போம், நமக்கு திரும்ப ஒரு லிஸ்ட்டு போட்டு நம்ம கூப்பிட்றாங்க கூப்பிடலை. ஸோ அதுக்கு தான் 99% பாசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டேனே. ஸோ அப்போ நம்ம அடுத்த எக்ஸாம் படிக்கணும், வேறு வழி இல்லை, போஸ்டிங் போகணும், SGT teacher ஆகணும் நம்ம முடிவு பண்ணிட்டு உட்காந்து படிச்சிருக்கோம். அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு நினச்சா நீங்கள் திரும்பவும் தான் ரீஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கிடையில 100 பேர் வருவான், 100 பேர் வந்து இல்லை அடுத்த வருஷத்துக்கு எக்ஸாம் நடக்காது இல்லையா அப்படின்னு. சரிங்களா? ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கணும். என்ன முடிவு பண்ணிக்கிறணும்னா, நம்ம SGT teacher ஆக போகிறோமா இல்லையா, இல்லை தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிடணும். வேணும்னா அடுத்த வருஷத்தில் எப்போ நடந்தாலும் நீங்கள் எழுதுறதுக்கு இப்போ இருந்து ரெடி ஆகணும். அப்படி ரெடி ஆகிறவங்க மட்டும்தான் போஸ்டிங் இனிமேல் வருங்காலத்துலேயும் எஸ்ஜிடியில் போஸ்டிங் போக முடியும். சரிங்களா? திரும்பவும் கடைசியாக சொல்லிடுறேன், SGT posting increase ஆகாது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆல்ரெடி. இப்போ இருக்கவங்க தான் போக போகிறாங்க. ஸோ அடுத்த எக்ஸாம் அடுத்த வருஷத்தில் பிளானரில் ஃபஸ்ட்டு வரப்போகுது. ஸோ நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்னும் கவலைப்படுங்க, கஷ்டம் தப்பு இல்லை. இப்போ மார்க் 0.5லேயோ 3 மார்க்லேயோ 2 மார்க்லேயோ 5 மார்க்லேயோ போனவங்க வருத்தப்படுங்க, கவலைப்படுங்க. ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு வருத்தப்படுவோம், ஏன் அழுக கூட முடிஞ்சால் கூட அழுதுருங்க. ஆனால் திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணணும். ஓகே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ரிசல்ட்டு உங்கள் போஸ்டிங் போகிற வரைக்கும் கூட நீங்கள் உங்களை ரியலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கூட நீங்கள் திரும்ப படித்து போகணும்னு நினச்சிக்கோங்க. டிஎன்பிசிக்காரங்க எப்படி ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க குரூப் 4ல், உங்களை மாதிரிலாம் இல்லை, 3 வருஷம் 4 வருஷம் படித்து திரும்ப திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. சரிங்களா? ரைட். சரி, கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சார், ஏன் சார் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாமே? அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேச முடியாது, ஆனால் சிம்பிளான ஒரு வேர்டில் சொல்லிடுறேன், ஏன்னா பேசக்கூடாது, அதுக்காக தான். ஏன் சார் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாமே? உண்மையிலே பண்ணலாம், நல்ல விஷயம் தான். நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட மினிமம் 7000 போஸ்டிங், 7000 போஸ்டிங் இருக்குது. சரிங்களா? எஸ்ஜிடிலே இருக்குது. ஓகே, ஸோ இந்த போஸ்டிங்கை ஒரே தான் கூட போட்டுடலாமே, போடலாம். ஆனால் சேலரி கொடுக்க நம்ம கவர்மெண்ட்டால் முடியாது. எப்பயுமே ஒரு கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா சேலரி கொடுக்குற லெவலுக்கு இருக்கா, அதுதான் நிதி அறிக்கையில் ரெடி ஆகும். சரிங்களா? ஸோ அப்போ இவ்வளோ போஸ்டிங் போட்டு கொடுக்கும். இப்போ வந்திருக்க குரூப் 4 பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இந்த குரூப் 4 3000 சில்லற போஸ்டிங் போட்டிருக்கேன். என்னைக்கு எப்போ நடந்துச்சு இந்த இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. மினிமம் 5000 போஸ்டிங் மேலே தான் வரணும். ஸோ அவ்வளோ வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? ஒரு 3500 அந்த ரேஞ்சில் வந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ கவர்மெண்ட் வந்து போஸ்டிங் போட்டால் சேலரி கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இன்கம் சோர்ஸே கம்மிங்க, வருமானமே கம்மி. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணணும். அது தனி கேட்டகரி, அதை பற்றி டீட்டெயிலாக பேசணும். ஸோ அவ்வளோ தூரம் போவேணாம். ஸோ அதனால் இப்போ அவங்க அந்த 2768 போஸ்டிங் போடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதை தான் போடுவாங்க. ஸோ உங்கள் கிரேட் என்னவோ அடுத்தடுத்து நீங்கள் என்ன படிக்கணுமோ முடிவு பண்ணுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க, எக்ஸாம் மூலமாக தான் போஸ்டிங் நடக்க போகுது.
இதுக்கு முன்னாடி இருந்த குழப்பம்லாம் இப்போ இல்லை. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட அடுத்த லெவல் என்ன, திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? ரைட், sgt teachers நீங்கள் புலம்புனதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த லெவல் உட்காந்து ரியலைஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி உங்களோட அடுத்த ஸ்டெப்ஸை எடுத்து வைக்க ரெடி ஆகிக்கணும். ஓகே, ரைட், பார்ப்போம். திரும்பவும் சொல்கிறேன், செலக்டான கேண்டிடேட்ஸ்க்கு வாழ்த்துக்கள். கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் வேகமாக இருக்கும். சிவி லிஸ்ட்டுக்கு நீங்கள் தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க. சிவி முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும். சார் அது எப்போ சார் வரும்? மே 20, 20, 25 அந்த ரேஞ்சுக்குள்ளே செலெக்ஷன் லிஸ்ட், அடுத்து கவுன்சிலிங், ஸோ இதெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் ஜூன் ஜூலையில், சரிங்களா, போஸ்டிங் போக ரெடியாக இருக்கும். ஓகே, நல்லபடியாக வாழ்த்துக்கள். கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க கண்டிப்பாக போஸ்டிங் போயிடுறாங்க. ஸோ அதுக்கான கெயினை அவங்க எடுத்துடுறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட நிலவரத்தை புரிஞ்சுட்டு உங்களை நீங்களே ரியலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்கணும் அப்படின்றத முயற்சி பண்ணுங்க. ஓகே, எப்பயுமே நெகட்டிவான தாட்டுக்கே போகக்கூடாது, சரிங்களா? நெகட்டிவான எண்ணங்களே இருக்கக்கூடாது. இது நடக்காது, இது வராது, இப்படி செய்யாது அப்படின்னு நினைக்கக்கூடாது, ரைட்? ஸோ இப்போ நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் உடனடியாக நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு ஸ்கூல் போகிறீங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, sgt teacher ஆகணும், நீ இல்லை பிஜிடிஆர்பி டீச்சர் ஆகணும். ஸோ என்ன லெவலில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த லெவலுக்கு போகணுன்னா காலையில் ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் ஏர்லியராக எந்திரிச்சு ஒரு 2 மணி நேரம், ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்து ஒரு 2 மணி நேரம், 1 மணி நேரம். ஸோ இப்படி ஒரு டெய்லி லைஃப்பில் மினிமம் ஒரு 3 மணி நேரமாவது படிச்சுக்கிட்டே வரணும். நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி படிச்சுக்கிட்டே வரணும். அந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ பிஜிடிஆர்பி வரப்போகுது இப்போ தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி தெரியும் பட்சத்தில் நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக லீவ் போட்டு டெய்லி ஒரு 10 மணி நேரம் டு 12 மணி நேரம் படிச்சிங்கன்னா அந்த எக்ஸாம் அது எதாக இருந்தாலும் கிளியர் பண்ணிடலாம். ஸோ இதுதான் நிலவரம், புரியுதுங்களா?